பிள்ளைங்களா எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்ப நம்ம ஒரு கதை கேட்கலாமா? ஒரு கிராமத்துல, அந்த கிராமம் வந்து என்ன மாதிரி கிராமம் அப்படின்னா, ரொம்ப வசதி இல்லாத ஒரு கிராமம். ஊருக்கு ஒதுக்குப்புறமான இருக்கிற ஒரு கிராமத்துல ஒரு குட்டி தம்பி இருந்தான். அந்த குட்டி தம்பி பேர் என்ன தெரியுமா? சாம். அந்த குட்டி தம்பி என்ன பண்ணுவான் அப்படின்னா, அந்த கிராமத்துல என்ன இல்ல வசதி இல்லைன்னு சொன்னேன். ஆனா அந்த தம்பிக்கு சின்ன வயசுல இருந்தே வளர்ந்து வரப்போ படிக்கணும் படிக்கணும்னு ஆசை இருந்தது. அப்போ படிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? பணம் வேணும். ரெண்டாவது படிக்கிறதுக்கு பக்கத்துல என்ன இருக்கணும்? ஸ்கூல் இருக்கணும். ரெண்டாவது மூணாவது என்ன பண்ணணும்? அம்மா அப்பா குட்டி தம்பியை கொண்டு போய் என்ன பண்ணணும்? ஸ்கூல்ல சேர்க்கணும். இதெல்லாம் நம்ம எல்லாருக்குமே எல்லாருடைய அம்மா அப்பாவும் என்ன பண்ணுவாங்க? பண்ணுவாங்க. சரியா? அதே போல இந்த குட்டி தம்பி வீட்டுல இந்த குட்டி தம்பி தான் யாரு? மூத்த அண்ணா. அதுக்கப்புறம் குட்டி தம்பிக்கு தம்பி தங்கச்சி எல்லாரும் என்ன பண்ணாங்க? நிறைய பேர் அதுக்கப்புறம் இருந்தாங்க. இந்த குட்டி தம்பி என்ன பண்ணான் அப்படின்னா, எப்படியாவது படிக்கணும் அப்படின்னா, அம்மா அம்மா நான் எப்படியாவது படிக்கணுமா அப்படின்னு போய் அம்மாட்ட சொல்லுவான். அம்மா சொல்லுவாங்க, முடியாதுப்பா, நம்ம வீட்டுல என்ன ப- என்ன பண்றாங்க, நிறைய பிள்ளைங்க இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும், சாப்பாடு கொடுக்கறதே நம்மளுக்கு கஷ்டம்ப்பா, இப்ப நீ படிக்கலாம் வேண்டாம் அப்படி சொல்லுவாங்க. உடனே அப்பா அப்பா நான் படிக்கிறேன்ப்பா சொன்னேன்னா, எங்க என்ன படிக்கணுமா, வீட்டுல எவ்வளவு பேர் இருக்காங்க, அவங்கள படிக்கணும்னு சொல்றாங்களோ அப்படின்னு அப்பா என்ன பண்ணிடுவாங்க, மிரட்டிடுவாங்க. தம்பிக்கு என்னவா இருக்கும், ரொம்ப கஷ்டமா இருக்கும். இருந்தாலும் தம்பி என்ன பண்ணுவான், ஒண்ணுமே என்ன பண்ண மாட்டான், பேச மாட்டான். அப்புறம் அடுத்த நாள் வந்து அம்மா அம்மா நான் என்ன பண்ணணும்னு கேட்டோன்னா அம்மா சொல்லுவாங்க, இங்க பாருப்பா இதுல நிறைய பொருள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேக் கொடுப்பாங்க. இந்த பொருளை நீ என்ன பண்ணு, ஒவ்வொரு வீட்லயும் போய் வித்துட்டு வா, வித்துட்டு வந்தீங்கன்னா அதுல கிடைக்கிற பணத்தை கொண்டு வந்து நீ வீட்டுக்கு கொண்டு வா, நம்ம என்ன பண்ணலாம், வச்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அந்த குட்டி தம்பி என்ன பண்ணுவான், சரி அம்மா நம்மளுக்கு ஒரு பேக் தான் கொடுக்குறாங்க, நம்ம என்ன பண்ணணும், நிறைய என்ன பண்ணணும், பொருளை வித்து நம்ம எப்படியாவது வீட்டுக்கும் காசு கொடுத்துட்டு நம்ம என்ன பண்ணணும், நம்மளும் படிக்கணும் அப்படின்ட்டு, ஆமா அம்மா நான் நிறைய பொருள் வித்தா என்ன ஸ்கூலுக்கு அனுப்புவீங்களா அப்படின்னு கேட்டேன்னா, கண்டிப்பா மகனே, நம்ம வீடு தேவைக்கு போக அதிகமான பணம் நீ வித்துட்டு வந்தீங்கன்னா உன்னை நான் கண்டிப்பா படிக்க வைப்பேன்னு அம்மா என்ன பண்ணுவாங்க, உறுதி கொடுப்பாங்க. நம்மளுக்கு இது கேட்கவே ரொம்ப ஜாலியா இருக்குல்ல. நீங்க கூட பாருங்களேன், ஒருவேளை வசதி இல்லாத பிள்ளைங்களுக்கு எவ்வளோ பேர் படிக்காம என்ன பண்றாங்க, கஷ்டப்படுறாங்க. ஆனா யாராவது இப்படி ஒரு அம்மா அப்பா சரி நீ சம்பாதிச்சு நீ படிச்சுக்கோ அப்படின்னு சொன்னா எவ்வளவு பிள்ளைங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். அதே போல இந்த சாம் பாப் தம்பிக்கும் ரொம்ப என்னவா இருந்தது, சந்தோஷமா இருந்தது. டெய்லியும் ஜாலியா போவான், நிறைய பொருட்களை விற்பான், வித்துட்டு வந்து அம்மாட்ட காசு கொடுப்பான். அம்மா என்ன பண்ணாங்க, வீட்டு செலவு போக மிச்ச காசை என்ன பண்ணாங்க, பையனுக்கு படிக்கிறதுக்கு என்ன பண்ணாங்க, கொடுத்தாங்க. அதே போல அவன் என்ன பண்ணான், ஒவ்வொரு நாளும் பொருள் வித்துட்டு வந்து அம்மா கிட்ட கொடுத்து என்ன பண்ணான், அவன் வாழ்க்கை என்ன பண்ணிட்டு இருந்தது, நடந்துட்டு வந்தது. ஒரு நாள் என்னாச்சு அப்படின்னா, இந்த குட்டி சாம் என்ன பண்ணான், கொஞ்சம் தூரம் ஊருக்கு வெளியே ரொம்ப தூரம் தள்ளி போயிட்டான். அவனுக்கு என்ன தெரியல, பாதையும் தெரியல. ஆனா என்ன பண்ணுது, ரொம்ப பசிக்குது. இப்போ நம்ம கூட பசிக்குதுன்னு சொன்னா என்ன பண்ணுவோம், முதல்ல பசிக்குது பசிக்குதுமா அப்படி சொல்லுவோம். அப்புறம் என்ன பண்ணுவோம், ஆஹ் கொஞ்சம் தண்ணி குடிப்போம். சரி பசிக்குது தண்ணி குடிக்கலாம்னு தண்ணி குடிப்போம். அப்புறம் என்ன பண்ணுவோம், ஏதாவது கடையில போய் ஏதாவது சிப்ஸ் ஏதாவது வாங்கி சாப்பிடுவோம். அப்புறம் என்ன பண்ணுவோம், அவ்வளவுதான் எனக்கு சாப்பாடு தந்தாதான் ஆச்சு அப்படின்னு என்ன பண்ணுவோம், வீட்டுல இருக்கிற எல்லாரையும் ஒரு ரகலை பண்ணிடுவோம், அப்படித்தானே? ஆனா இந்த குட்டி தம்பிக்கு என்ன பண்ண முடியாது, அப்படி பண்ண முடியாதுல்ல. சாம் கொண்டு போய் வீட்டுல காசு கொடுத்தாதானே சாப்பாடு தருவாங்க, அதை வச்சுதானே ஸ்கூல்ல படிக்க வைப்பாங்க. அப்போ அந்த குட்டி தம்பிக்கு வழியும் தெரியலையாம், உம் அவன்கிட்ட இருந்த பொருளும் என்ன பண்ணலையாம், விற்கலாம். ஆனா செம பசியாம், என்ன பண்றதுன்னே தெரியலையாம். தூரத்துல பார்த்தா ஒரே ஒரு வீடு மட்டும் என்ன இருந்தது, இருந்தது மட்டும் தெரிஞ்சுது. குடுகுடுன்னு ஓடி போய் கதவை தட்டினானா. கதவை தட்டி பார்த்தா ஒரு அக்கா வந்து கதவை திறந்தாங்களா. என்னப்பா தம்பி வேணும் அப்படின்னு கேட்டானா, அக்கா எனக்கு ரொம்ப எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு, கொஞ்சம் தண்ணி குடுக்குறீங்களா அப்படின்னு இந்த குட்டி தம்பி கேட்பானா. உடனே அந்த அக்கா அந்த பா சாமோட மூஞ்ச பார்த்தோன்னா தெரிஞ்சு போச்சு, குட்டி தம்பிக்கு ரொம்ப பசிக்குது, ரொம்ப டயர்டா இருக்கான்னு தெரிஞ்சு போச்சு. உடனே போய் கடகடன்னு போய் ஒரு பெரிய டம்ளர்ல ஒரு டம்ளர் பால் எடுத்துட்டு வந்து அந்த சாம் தம்பிக்கு கொடுப்பாங்க. உடனே அந்த தம்பி கடகடன்னு குடிச்சிட்டு, அக்கா ரொம்ப தேங்க்ஸ்க்கா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவான், டம்ளரை கொடுத்துட்டு வர்ற வழியில என்ன பண்ணுவான், அவன் பொருள் எல்லாம் வித்துட்டு வந்துடுவான். இப்படி ஆஹ் சாம் வீட்டுல சின்ன வயசுல இருந்தே என்ன என்னவானா ரொம்ப கஷ்டத்தோட அவனும் என்ன பண்ணிட்டான், வீட்டையும் கவனிச்சுட்டு படிச்சு என்ன பண்ணிட்டான், ஆஹ் கொஞ்ச நாளா வளர்ந்து கஷ்டப்பட்டு படிச்சு அவர் என்ன ஆயிட்டாருன்னா டாக்டர் ஆயிட்டாரு. டாக்டர் ஆனதும் இல்லாம அவர் என்ன ஆனார்னா ஒரு கேன்சர் புற்றுநோயை புற்றுநோயை குணமாக்குற ஒரு சிறப்பு மருத்துவர் ஆயிட்டாரு. அவர் என்ன பண்ணாரு, அந்த கிராமத்துல இருந்து வெளியூர்ல போய் என்ன ஆயிட்டாரு, ஒரு பிரபல்யமான, அதாவது பெரிய கைராசியான டாக்டரா என்ன பண்ணிட்டார் சாம் தம்பி என்ன பண்ணிட்டான், மாறிட்டான். இது இந்த இந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்துல இந்த அக்கா பால் கொடுத்தாங்க இல்லையா, அந்த அக்காவுக்கு உடம்பு சரியாம போயிடுச்சு. ஹாஸ்பிட்டல்ல கொண்டு வந்து சேர்த்தா அக்காவுக்கு என்ன வந்துச்சு, உங்களுக்கு புற்றுநோய் வந்திருக்கு, உங்களுக்கு கேன்சர் வந்திருக்கு, எங்கனால உங்களுக்கு குணப்படுத்த முடியாதுன்னு சொல்லிடுவாங்க. இருந்தாலும் அந்த அக்காவுக்கு அவங்க வீட்டுல உள்ள எல்லா பணத்தையும் செலவழிச்சு என்ன பண்ணுவாங்க, மருத்துவம் பார்த்துட்டு இருப்பாங்க. கடைசியா ஒரு டாக்டர் வந்து சொல்லுவாரு, இங்க பாருங்க, எங்க ஹாஸ்பிட்டல்லே ஒரு பெரிய டாக்டர், கைராசியான டாக்டர் இருக்காரு, அவர் வந்து உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணா கண்டிப்பா உங்களுக்கு என்ன கிடைக்கும், உயிர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அவர் வந்து ஆப்ரேஷன் பண்ணணும்னா உங்களுக்கு நிறைய பணம் கட்ட வேண்டியது இருக்கும்.
அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அந்த அக்கா வீட்டுல உள்ளவங்க எல்லாம் சொல்லுவாங்க, எப்படியாவது என் பொண்ணு என்ன பண்ணிருங்க, காப்பாத்திருங்க, எவ்வளவு பணம் ஆனாலும் என்ன பண்ணுவேன் நான் உங்களுக்கு கொடுத்துருவேன் அப்படின்னு அந்த அக்கா வீட்டுல உள்ளவங்க எல்லாம் சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த டாக்டரை, அந்த சிறப்பு மருத்துவரை என்ன பண்ணுவாங்க, இந்த ஹாஸ்பிட்டல்ல கூப்பிடுறாங்க. அவங்க யாரு அப்படின்னா அவங்கதான் யாரு, அந்த சாம் தம்பி தான் யாரு, பெரிய டாக்டரா இருப்பாங்க. அந்த டாக்டரை கூட்டிட்டு வந்து என்ன பண்ணுவாங்க, ஹாஸ்பிட்டல்ல அந்த அக்காவை காமிச்சு அந்த அக்காவோட டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. சொன்னோன்னா டாக்டர் ஓகே ஆப்ரேஷன் தியேட்டருக்கு கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் தியேட்டருக்கு கூட்டிட்டு வருவாங்க. எப்பவுமே நீங்க ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா தெரியும், ஒரு பேஷண்ட் இருந்தாங்கன்னா அந்த பேஷண்டோட பெட்டு கீழே ஒரு பேடு, அதாவது அட்டை வச்சிருப்பாங்க. அந்த அட்டையில தான் என்ன இருக்கும்னா அவங்களுடைய கேஸ் ஹிஸ்டரின்னு சொல்லுவாங்க, அது பேரு. அதாவது அவங்களுடைய வியாதியோட தன்மைகள், அந்த வியாதிக்கு இது வரைக்கும் எவ்வளோ என்னென்ன மாத்திரை கொடுத்துருக்காங்க அப்படின்னு உள்ள எல்லா டீட்டெயில்ஸு, அவங்க எந்த ஊரு என்ன பேரு எல்லாமே இருக்கும். சரின்னு அந்த ஷியாம் டாக்டர் என்ன பண்ணுவாங்கன்னா, வந்தோடனே அந்த கேஸ் ஷீட் படிச்சோன்னே பார்த்தோன்னே எந்த ஊரு, குட்டி தம்பி அங்க போய் பால் குடிச்சாலும் அந்த ஊரு, அந்த ஊருன்னு பார்த்தோன்னே என்னாச்சு, ஓ அந்த ஊர்ல இருந்து யாரோ வந்திருக்காங்க அப்படின்ட்டு என்ன பண்ணிடுவான், விட்டுருவான். சரி பேஷண்ட்டை தேட்டருக்கு கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னோன்னா தேட்டருக்கு கூட்டிட்டு வந்து ஆப்ரேஷன் பண்றதுக்கு முன்னாடி பார்த்தா யாரு, அந்த பால் கொடுத்த அக்கா. டாக்டருக்கு பார்த்தோன்னா ஒரு நிமிஷத்துல ரொம்ப சந்தோஷமாயிருக்கும். இருந்தாலும் இப்படி ஒரு நல்லவங்களுக்கு இவ்வளவு கஷ்டம் வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுவாரு, கஷ்டப்பட்டு எல்லாம் அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அவ்வளவையும் என்ன பண்ணுவாரு, ரொம்ப நேர்த்தியா அந்த அக்காவுக்கு ஆப்ரேஷன் பண்ணி அந்த அக்காவுக்கு என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, உயிரை கொடுத்து உயிரை கொடுத்து மறுபடியும் அந்த அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணி அவங்கள நல்லா சுகப்படுத்திடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம அந்த ஹாஸ்பிட்டல்ல அது வரைக்கும் ஆஹ் அவங்க மருந்துக்காக செலவு பண்ண பணம், ஆப்ரேஷனுக்கு செலவான பணம், எல்லா பணத்தையும் டாக்டர் என்ன பண்ணிடுவாரு, கட்டிட்டு அந்த அந்த ஸ்லிப்ல என்ன எழுதி கொடுப்பாரு அப்படின்னா, இவ்வளவு பணமும் நீங்க கொடுத்த ஒரு டம்ளர் பாலுக்கு சரி கட்டப்பட்டது அப்படின்னு எழுதி கொடுத்துருவாரு. இப்போ இவங்க வந்து நல்லாயி ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியே போறப்போ நாங்க எவ்வளவு கட்டணும் அப்படின்னு கேக்குறப்ப, இல்லைங்க உங்க பில்லெல்லாம் ஒருத்தர் கட்டிட்டாரு அப்படின்னு ஹாஸ்பிட்டல்ல இருந்த டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லுவாங்களாம். சரி நான் அந்த ஷீட் அந்த யார் கட்டினா அப்படின்னு பாக்குறப்ப இங்க பாருங்க இப்படி எழுதி இருக்கு அப்படின்னு. அப்பதான் அந்த அக்காவுக்கு ஞாபகம் வரும். என்ன வரும், நம்ம அந்த குட்டி தம்பிக்கு சின்ன வயசுல ஒரு டம்ளர் பால் கொடுத்ததுனால அந்த தம்பி இவ்வளவு பெரிய உதவி என்ன பண்ணியிருக்காரு, நம்மளுக்கு செஞ்சிருக்காரு அப்படின்னு நினைச்சு எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, ஏசப்பாக்கு நன்றி சொல்லுவாங்க. நம்ம கூட பாருங்க, இப்போ நம்ம இன் நம்ம அறியாத நேரத்துல ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணா கூட அது அவங்களுக்கு எப்படி இருக்கும், பெரிய ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். அதனால நம்மளால முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணணும், நம்ம அடுத்தவங்களுக்கு என்ன பண்ணணும், ஹெல்ப் பண்ற பிள்ளைங்களா இருக்கணும். சரியா? ஒரு வசனம் கத்துக்கலாமா?
சீஷன் என்னும் நாமத்தின் நிமித்தம் இந்த சிறியாரில் ஒருவனுக்கு ஒரு கலசம் தண்ணீர் மாத்திரம் கொடுக்கிறவன் தன் பலனை அடையாமல் போகான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். மத்தேயு பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாவது வசனம். இந்த வசனத்துக்குள்ள கூட சொல்லியிருக்கு பாத்தீங்களா? ஒரு டம்ளர் தண்ணி கொடுத்தா கூட நம்ம என்ன பண்ணுவோமா, அதற்கேற்ற பலனை ஏசப்பா நம்மளுக்கு தருவாங்களாம். இப்போ தண்ணி கொடுக்கறதுக்கே நம்மளுக்கு அவ்வளவு பலன் கிடைச்சது அப்படின்னா நம்ம மித்த ஹெல்ப் எல்லாம் பண்ண ஏசப்பா நம்மளுக்கு எவ்வளோ நன்மை செய்வாங்க. சரியா? இனிமே நம்ம செய்யலாமா?